என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 21ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ராஜ்யத்துக்கு அடுத்தவை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-12 வரை. அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 19:5. இரண்டு வகை ஞானஸ்நானம். யோவான் ஸ்நானகன் கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக வந்தவர். அவர் மனம் திரும்புதலை குறித்து கண்டிப்பாக உணர்த்தினார். மனம் திரும்பியவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இது மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானம். நாமோ மனம் திரும்பினால் மட்டும் போதாது, கிறிஸ்துவை சிலுவையில் அவர் தந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவோம். பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிறபடி, பரிசுத்த ஆவியினாலேயே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது. 1 கொரிந்தியர் 12:3. எனவே ஞானஸ்நானத்தின் போது நாம் இயேசுவை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்வோமானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் செயல்படத் தொடங்குவார். அது நாம் பெற்ற ஆவிக்குரிய வரங்களை கொண்டு அறியப்படும். அத்தகைய வரங்களில் ஒன்றே அந்நிய பாஷைகளில் பேசுதல். அப்போஸ்தலர் நடபடிகளில் இப்படி அந்நிய பாஷையில் பேசியதை 3 இடங்களில் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அந்நிய பாஷை மூலம் மட்டுமே வெளிப்படுவார் என்று கொள்ள முடியாது. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவை. ராஜ்யம் என்ற சொல் இங்கே ஆட்சி என்று பொருள்படும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை தேவனே ஆளுவார். அவர்களுடைய உள்ளத்தில் அவர் அரசராக வீற்றிருப்பார். அவர் விரும்புகிற அவருக்கு சித்தமான காரியங்களை செய்யும்படி தூண்டுவார். அவருக்கு முரணான தீய காரியங்களை செய்ய ஒண்ணாதபடி நிச்சயமாய் தடுப்பார். இப்படி அவர் தூண்டுவதையும் தடுப்பதையும் அறியும் உணர்வை தருபவர் பரிசுத்த ஆவியானவரே. இத்தகைய ஆளுகையை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களே பரிசுத்த ஆவியினால் திருமுழுக்கு பெற்றவர்கள். இவர்களுக்குள் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. இவர்களே பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகள். இவர்களுக்குள் பரிசுத்தம் இருக்கும். மேலும் அன்றாடம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் தங்களை கழுவி சுத்தப்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் அடிசுவடுகளில் நடப்பார்கள். எல்லா ஊர்களிலும் நடந்தது போல எபேசுவிலும் சிலர் விசுவாசத்தை விட்டு நழுவியதோடு கிறிஸ்தவ மார்க்கத்தை நிந்தித்தனர். இப்படிப்பட்டவர்களோடு முட்டி மோதாமல் விலகி செல்வதே கிறிஸ்துவும் பவுலும் காட்டிய வழி.
இப்படி விலகி சென்ற பவுல் யூதர், கிரேக்கர் அனைவருக்கும் கிறிஸ்துவின் போதனைகளை எடுத்துச் சொன்னார். மேலும் பவுல் மூலம் அந்த இடத்தில் தேவன் பற்பல அற்புதங்களை செய்தார். இம்மையில் நமக்குள் தேவனுடைய ஆட்சி தொடங்கினால் மறுமையில் தேவனுடைய ஆட்சியை அமைதியாய் ஆனந்தமாய் அனுபவிக்கலாம். இம்மையில் நமக்குள் தேவனுடைய ஆட்சி தொடங்கினால் மறுமையில் தேவனுடைய ஆட்சியை அமைதியாய் ஆனந்தமாய் அனுபவிக்கலாம். ஜெபம். இறைவா, எனக்குள் வாரும், என்னை ஆளும். ஆமேன்.